அண்ணே, சிங்கமனர் வரைக்கும் சவாரி வந்தேன். வந்த இடத்துல வண்டி ஃபால்ட் ஆகி போச்சு. கொஞ்சம் அவங்கள ட்ராப் பண்ண முடியுமா?
ஆ, வர சொல்லுங்க.
ஒரு நிமிஷம் அண்ணே. இந்த வண்டியில் பேசிட்டேன், நீங்கள் போகலாம். இந்த வண்டியில்
என்னங்க உள்ள இவ்ளோ ஆம்பளைங்க இருக்காங்க, நாங்க எப்படி போறது?
அவங்க பக்கத்தில் தான் வந்தாங்களாம், நடந்து போயிடுறாங்களாம், நீங்கள் போகலாம்.
சொல்லிட்டீங்களா உங்ககிட்ட?
ஆ, நான் சொல்லிட்டேங்க.
வா ராகினி.
தள்ளுமா உள்ள,
உள்ள போ.
தள்ளுமா.
நடக்கிறது நடந்தது எல்லாத்தையும் நினைச்சா எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு மாப்ள. உன் பொண்டாட்டி குத்தஞ்சோட நினைச்சுக்காத மாப்ள. தப்பு பண்ணவ நீ உன்னைத்தான் சொல்லணும். என்னையா மாப்ள முறைக்கிற? நான் என்ன உன்னை தப்பாவா சொல்றேன்? நீ தான் உன் பொண்டாட்டிக்கு இவ்வளவு இடம் கொடுத்த, அதனாலதான் இவ்வளவு தூரம் ஆடுறா மாப்ள. இந்த பொண்ணை தான் நீ கல்யாணம் பண்ணி அடம் பிடிச்சப்ப நான் சொன்னேன், வேண்டாம் மாப்ள, இது சரி வராதா மாப்பிளன்னு சொன்னேன். நீ கேட்கலையா மாப்ள? கட்டிக்கிட்ட இந்த கஷ்டப்படுறீல, சரி என்னமோ ஆசைப்பட்ட கட்டிக்கிட்ட, அதுக்கப்புறமாச்சு அவ தலையில தட்டி உட்கார வச்சிருக்கலாம்ல, அதையும் நீ செய்யலையா மாப்ள? அவளை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுன. நரிக்கு நாட்டாமத்தனம் கொடுத்தா கிடைக்கு ரெண்டு வெள்ளாடு கேட்குமா? இப்ப பாத்தீல நிலைமை என்னாச்சுன்னு? நீங்க என்னடா உங்க ஃபைலை தேடி வர்றது, இனிமே இந்த ஃபைல் இந்த வீட்டுல இருக்க கூடாதுன்னு சொல்லி என் மூஞ்சில விட்டு எறிஞ்சிட்டா மாப்ள. அவளுக்கு வந்துச்சே ஒரு ஆங்காரம். அடேங்கப்பா, ஒரு நிமிஷம் நான் அப்படியே ஆடி போயிட்டேன் மாப்ள. அப்படியே பத்திரகாளி மாதிரி நிக்கிறா. இப்ப நினைச்சாலும் என் உடம்புல அப்படியே நடுங்குது மாப்ள. இருந்தாலும் உன் பொண்டாட்டிக்கு இவ்வளவு ராங்கி தானே இருக்கக்கூடாது மாப்ள. ஏன் மாப்ள நீ சொல்லித்தானே அந்த வீட்டுக்குள்ள ஃபைல் எடுக்க போன? என்னமோ நானே அந்த வீட்டுக்குள்ள போன மாதிரி என்ன அத்தனை பேர் அவ்வளவு பேச்சு பேசுறாங்க. அவ என்னைக்கு உன்கிட்ட நேரடியா பேச ஆரம்பிச்சாலோ அன்னைக்கு இது கோளரா போன்னு நினைச்ச மாப்ள. நான் நினைச்ச சரியா போச்சுல. உன்னை கொண்டு போய் ஸ்டேஷன்ல வைக்கிறாங்க, என்னை வீட்டுக்குள்ள வச்சு அவமானப்படுத்துறாங்க. நல்ல வேளை மாப்ள மாதவி கூட்டு வரல. மாதவி கூட்டு வந்திருந்தனா உன் பொண்டாட்டி மகாவும் உன் அத்தை புஷ்பாவும் சேர்ந்து அவ முடியை பிடிச்சி ஆயாயின்னு ஆஞ்சி விட்டுருப்பாளுங்க.
தம்பி, தம்பி கொஞ்சம் நில்லுங்க தம்பி, ஒரு நிமிஷம் கொஞ்சம் இருங்க. என்ன தெரியுதா?
ம், அந்த காதல் ரோமிய குகனோட அம்மா தானேங்க, நல்லா தெரியும். அதான் நிச்சயதார்த்தம் சொல்லி என் மாப்பிள்ளை வீடேறி வந்து அவங்க அப்பாவை அசிங்கப்படுத்திட்டு போனீங்களே, அதை மறக்க முடியுமா?
நீங்க அதெல்லாம் மனசுல வச்சுக்க வேண்டாம். நானும் அதெல்லாம் மறந்துட்டேன் தம்பி.
அது விஷயமாதான் இப்பதான் உங்க அப்பாவை நான் பார்த்துட்டு வரேன். வர்ற வழியில கும்பிட போன தெய்வம் குறுக்க வர்ற மாதிரி உங்களை பாப்பேன்னு நான் நினைக்கவே இல்ல தம்பி.
எங்க அப்பாவை பாக்கறதுக்காக நீங்க எதுக்கு போனீங்க?
குகன் விஷயமா பேசுறதுக்கு தான் தம்பி.
அது விஷயமா பேசுறதுக்கு இப்ப என்ன இருக்கு?
தம்பி, யாரு கண்ணு பட்டுச்சோ தெரியல, என் மகனோட கல்யாணம் தட்டி போயிட்டே இருக்கு. உங்களோட இருக்கிற உரசல நினைச்சுக்கிட்டு இவங்க அப்பா இவனுக்கு வேற கல்யாணம் பண்ணி வைக்க ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காரு. இவன் என்னடானா ராகினிய தவிர வேற யாரையும் கட்ட மாட்டேன்னு புடிவாதம் பிடிக்கிறான். இவங்க அப்பா சம்மதத்தோட குகனுக்கும் ராகினிக்கும் கல்யாணம் நடக்கணும்னா அது இப்போதைக்கு நடக்காதுப்பா. அதனால நீங்க எல்லாரும் சேர்ந்து குகனுக்கு ராகினிய கல்யாணம் பண்ணி வைங்க. அவனுக்கு கல்யாணம் நடந்ததுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம் தம்பி.
இதை சொல்றதுக்காக தான் நீங்க சொக்கு வீட்டுக்கு போயிட்டு வர்றீங்களா?
ஆமாப்பா.
ஆமா, அவர் என்ன சொன்னாரு?
கோபி தம்பி ஊர்ல இல்லையாமே, அவனும் வந்துடட்டும், யோசிச்சு முடிவு சொல்றேன்னு சொல்லிருக்காரு.
ஆ பாத்தியா மாப்பிள, முடிவு பண்றதுக்கு அந்த துறை வரணுமா?
தம்பி, உங்க அப்பா உங்ககிட்ட கலந்து பேசுறப்ப பழைய விஷயங்களெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு வேண்டான்னு சொல்லிடாதீங்க. இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டு கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி வைங்க தம்பி.
ஆ நடத்திடுவோம் நடத்திடுவோம், நடக்க வேண்டியதானே நடத்தானே ஆகணும். சொல்லிட்டீங்களம்மா, நீங்க கிளம்புங்க, நாங்கள் பார்த்துக்குறோம், போங்க.
சரி தம்பி, அப்ப நான் வரேன்.
ஆ ம் ம் பாத்தியா மாப்பிள, எல்லா பையிலும் உன் முதுகுல குத்துறக்கு ஆளாளுக்கு ஒரு கத்தியோட திரிஞ்சிட்டு இருக்காங்க. இந்த பொம்பளை என்ன சொல்லிட்டு போகுதுன்னு பாத்தியா? என்ன மாப்பிள, நான் எவ்வளவு சீரியஸான விஷயம் பேசிட்டு இருக்கேன், நீ எதுவுமே பேசாம நடந்து வந்துட்டு இருக்க.
இந்த கல்யாணம் நடக்காது மாமா. நான் அப்பாவை பார்த்து அவளை சொன்னதுக்கு அப்புறமும் அவர் இந்த கல்யாணத்தை நடத்த மாட்டாரு.
நீ ஒருத்த விளங்காத மாப்பிள. நீ நினைக்கிற மாதிரி இருந்தா நேரடியா அவர் இந்த அம்மா கிட்ட, இல்லம்மா இதெல்லாம் முடியாது, இந்த கல்யாணம் நடக்காது, நீ போய் உன் பையனுக்கு வேற ஒரு பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லியிருப்பார்ல. எதுக்கு யோசிச்சு முடிவெடுக்கணும்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காரு.
இல்ல மாமா, இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுங்கிறதுல நான் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கங்கிறது அவருக்கு தெரியும். அதனால இந்த கல்யாணத்தை அவர் நடத்த மாட்டாரு. இந்த பொம்பளை வீட்டுக்கு வந்து கெஞ்சி கேட்கும்போது முடியாதுன்னு சொல்றதுக்கு அவருக்கு சங்கடமா இருந்திருக்கும். அதனாலதான் சும்மா ஒரு சமாதானத்துக்காக யோசிச்சு சொல்றேன்னு சொல்லி அனுப்பியிருப்பாரு.
ம் சரி, யோசிச்சு சொல்றேன்னு சொன்னாரு. யாருக்கிட்ட? என்ன மாப்பிள்ள நின்ட்ட, நீ நினைச்சதா எதுவும் நடக்க மாட்டேங்குதே, இப்போவாவது நட. மாப்பிள்ள, இந்த விஷயத்தை செய்யக்கூடாதுன்னு சொன்னவன் நீ, செஞ்சே ஆகணும்னு சொன்னவன் அந்த கோபி. நீ சொல்ற மாதிரி உங்க அப்பா அந்த கல்யாணத்தை நடத்தக்கூடாதுன்னு நினைச்சிருந்தாருன்னா யாரை கேட்டு யோசிக்கணும்? உன்னை கேட்டு யோசிக்கணும். ம் ஆனா அந்த அம்மாட்ட அவர் அப்படி சொல்லியே, கோபி கேட்டு யோசிக்கணும்னா சொல்லி அனுப்பிச்சிருக்காரு. அவனை கூப்பிட்டு அவன்கிட்ட யோசனை கேட்டா அவன் என்ன யோசனை சொல்லுவான்? இந்த கல்யாணத்தை எப்பேற்பட்டாவது நடத்தி ஆகணும்னு அவன் சொல்லுவான். இவரு ஆமாப்பான்னு சொல்லி ஒத்துக்குவாரு. அப்ப கொண்டு உன் மூஞ்சி எங்க மாப்பிள வச்சுக்குவ?
இல்ல மாமா, இந்த கல்யாணம் நடக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இல்ல.
சரி மாப்பிள, அப்படியே நினைச்சேன்னு என்ன பண்ணுவ? நான் என்ன சொல்ல வர்றேன்னா, கோபி இந்த ஊர்ல இந்த அம்மா சொல்லுது, இதுதான் சான்ஸ்ன்னு சொல்லி நேரா அவங்க அப்பாவை பார்த்து இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி அவரோட நட்டு போல்ட்டு எல்லாத்தையும் நல்லா டைட் வச்சுட்டு வந்துரு. ஆ எதுக்கு மாப்பிள்ள யோசிச்சுட்டு இருக்க? ஏற்கனவே பேசி முடிச்ச விஷயத்த எப்படா பேசுறேன்னு யோசிக்கிறியா? முக்கியமான விஷயத்தையெல்லாம் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பேசி வைக்கிறது நல்லதானே மாப்பிள்ள?
சரி மாமா, அப்பாவை போய் பார்த்து நம்ம பேசிடுவோம் வாங்க.
ஆ அது மாப்பிள்ள, இப்ப நான் சொன்னதை கேட்டு நீ யோசிச்ச மாதிரி நீ முதல்ல கேட்க ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கவே, உன்னை எங்க எப்படியோ கொண்டு விட்டுருப்போம் மாப்பிள்ள. சரி, இப்ப மட்டும் என்ன கெட்டு போச்சு? உன்னை எப்பேற்பட்ட ஆளாக்குறேன்னு பாரு. சரி வா, போய் பார்த்துட்டு வந்துருவான் வா.
இது தெய்வீக மலை மோதும் பிருந்தாவனம்.
சார் கோவப்படாதீங்க சார்.
பேசாதடா. நம்ம இப்ப என்ன வேலைக்கு அங்க வந்திருக்கோம்? இப்ப என்ன வேலைடா செஞ்சுட்டு இருக்கோம்? அந்த கோபியை கொல்றதுக்காக ஊர் ஊரா அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். என்னால முடியாதுன்றதுக்காக நான் உங்களை வச்சு வேலை பார்த்துட்டு இருக்கேன். என்னடா கீச்சுங்க
சார் இப்படிலாம் நடக்கணும் நம்ம எதிர்பார்க்கல சார். கோபியை குத்த போய் நம்ம ஆளுல ஒருத்தன் குத்துப்பட்டுட்டான். அடியாளுங்க எல்லாரும் அவங்கள ஒரு ஆள் குத்துப்பட்டான்னு எல்லாரும் ஒன்னா சேர்ந்துட்டாங்க சார். இந்த சமயத்துல கோபி விஷயத்தை போய் பெருசா பேசணும்டா அவங்க டென்ஷன் ஆயிருவாங்க சார். அதனால கொஞ்சம் விட்டு பிடிக்கலாம் சார். நம்ம ஆளுங்க நம்ம நம்பணும் இல்லையா? அப்பதான் காட்டி கொடுக்காம ஒழுங்கா வேலை செய்வாங்க. அவங்கள தொந்தரவு பண்ணோம்னு வைங்க, நம்மளை போலீஸ்ல போட்டு கொடுத்துருவாங்க. அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க சார்.
போட்டாங்க. இந்நேரம் அந்த கோபி வந்த வேலையை முடிச்சுட்டு காரைக்குடிக்கு போயிருப்பான்டா.
போனா என்ன சார், காரைக்குடியில பாத்துக்குருவோம். கொல்றதுக்குன்னு வந்துட்டான், எங்க கொண்டாண்ண சார்? நம்மளுக்கு நம்ம ஆளுங்க தான் முக்கியம். என்னடா என்னாச்சு, என்ன சொன்னாங்க?
அது வந்துண்ணே உயிருக்கு ஒன்றும் ஆபத்து இல்லையா, பொழைச்சிடுவான்னு சொன்னாங்க. ஆனால் அவன் தொழிலுக்கு வர்றது தான் ஒரு வருஷம் ஆகும் போல இருக்கு.
நல்ல காலம்டா, ஏதாச்சும் ஆயிருமோன்னு நானும் சாரும் பயந்துகிட்டு இருந்தோம்.
எங்கே நீங்கள் தான் சொல்கிறீங்க, சார் ஒன்றும் பயந்த மாதிரி தெரியலையே.
டேய்
டேய், சாரோட மனசு என்னன்னு உங்களுக்கு தெரியாதுடா. அவருக்காக நீங்க எப்ப வந்தீங்களோ அப்பவே உங்களுக்கான என்ன வேணாலும் செய்யறதுக்கு அவர் தயாராயிட்டாரா.
அப்படின்னா குத்துப்பட்ட குடும்பத்துக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா பணம் கொடுக்க சொல்லுங்க.
என்னது ரெண்டு லட்சம் ரூபாவா? ஏய் என்னடா விளையாடுறீங்களா?
நீங்கள் கொடுக்கலனா தான் நாங்கள் விளையாண்டுருவோம்.
டேய் இருடா, சார்ட்ட நான் பேசுறேன். சாரை நான் கொடுக்க மாட்டேன்டா சொன்னாரு, கொடுப்பாரா? நீங்க கொஞ்சம் அங்கிட்டு இருங்க சார்.
டேய் மையரு, என்னடா இவ்வளவு பணம் கேக்குறாங்க, நீயும் கொடுப்பாருன்னு சொல்லிட்டு இருக்க?
சார் கொடுக்கலன்னா நிலைமை சிக்கலாயிரும் சார். நான் சொன்ன மாதிரி போலீஸ்ல போய் வாயை திறந்தாங்கன்னா வம்புதான் சார். பேசாம கேட்கிற பணத்தை கொடுத்துடுங்க.
அவ்வளோ காசு என்கிட்ட இல்லடா, வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய் தான்டா இருக்கு.
இருக்கிறத கொடுங்க சார், மிச்சத்தை ஊர்ல போய் கொடுத்துக்கலாம்.
சரி அவங்களை கூப்பிடு.
டேய் வாங்கடா.
டேய் நீங்க கேக்குற காசை நான் கொடுக்குறேன். இப்ப என்கிட்ட ஐம்பதாயிரம் ரூபாய் தான் இருக்கு, இதை வாங்கிக்கோங்க. மிச்சத்தை ஊர்ல வந்து வாங்கிக்கோங்க. எப்படியும் குத்துப்பட்டவனை தூக்கிட்டு ஊருக்கு தானே வருவீங்க. மிச்சம் ஒன்றரை லட்சத்தை அங்க வச்சு கொடுக்குறேன். ஆனா ஒண்ணுடா, எப்படியும் ஹாஸ்பிட்டல்ல இருந்து போலீஸ்க்கு தகவல் போயிருக்கும், போலீஸ் விசாரணைக்கு வரும். அப்ப எவனும் வாய் திறக்க கூடாதுடா. குறிப்பா எவனும் என்னை பத்தி எதுவுமே சொல்லக்கூடாது.
அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்கண்ணே, எந்த தகவலும் வெளில போகாது. ரோட்டில் போயிட்டு இருந்தான் ஒரு பைத்தியம் குத்திருச்சுன்னு கேஸை க்ளோஸ் பண்ணிவிடுவோம். சரிண்ணே, நாங்கள் கிளம்புறோண்ணே.
வரேண்ணே. ம்.
சரி மயிறு, நான் ஊருக்கு போயிட்டு கொடுக்க வேண்டிய பணத்தை ஏற்பாடு பண்றேன். நீ காரைக்குடிக்கு போ, அந்த ராசுவை பார்த்து பேசு. அவனை நம்ம சைடு இழுக்க முடியுமான்னு பாரு. அந்த கோபி என்ன பண்றான் ஏது பண்றான் நீ வாட்ச் பண்ணிட்டே இரு. என்ன நடக்குதுன்றதை எனக்கு போன்ல சொல்லிட்டே இரு. இந்த பிரச்சனைலாம் சரி பண்ணிட்டு அடுத்த தடவை நம்ம இறங்கும் போது அந்த கோபி போன மாதிரி நான் கீழே விழணும்.
கண்டிப்பா விழுவான் சார்.
என்னங்க அந்த குகன் அம்மா வந்துட்டு போனதுக்கு அப்புறம் இப்படி யோசனையாவே இருக்கீங்க?
மா, மனசுல தெளிவு இருந்தா தானே யோசனை வரும். இங்கெல்லாம் குழம்பி போய் கிடக்குது. ஒரு பக்கம் அந்த பையன் குகன் தற்கொலை பண்ணிக்கிறாங்கிறான், அவங்க அப்பா கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. அந்த அம்மா இங்க புறப்பட்டு வந்து நீங்க கல்யாணம் பண்ணி வாங்க எனக்கு சம்மதங்கிறாங்க. ஆளுக்கு ஒரு பக்கம் இழுத்தா எனக்கு என்ன யோசனை வரும் சொல்லு.
நம்ம ராகினி வாழ்க்கைய பத்தி யோசிக்காம அந்த வீட்ல இருக்கவங்கள பத்தி ஏங்க யோசிக்கிறீங்க?
மா, ராகினி வாழ போறது அந்த வீட்டுல தான்மா. அந்த வீட்டுல இருக்கவங்க என்ன நினைக்கிறாங்க என்ன பேசுறாங்கன்னு யோசிக்காம இருக்க முடியுமா சொல்லு?
ஐயா ஐயா போச்சியா, எல்லாமே தப்பா போச்சியா.
என்ன என்ன என்னாச்சு? என்னாச்சு?
என்னங்க என்ன இவ்வளவு பதட்டமா வரீங்க, என்னாச்சு?
என்ன சொல்லுங்க?
பிரியா ராகினி ஒன்னா சேர்ந்து போனாங்களே, அவங்கள கார் மறிச்சு ராகினியை கடத்திட்டாங்கய்யா.
ஆமா, யார் கடத்தினாங்க?
உங்க பொண்ணோட காதலன் குகனா காரை மறிச்சு ராகினியை கடத்தின்னு போயிட்டாயா.
யோ, என்னையா சொல்ற? தப்பா ஏதாவது சொன்ன பல்ல பேத்துருவேன்.
ஐயா, உங்க தங்கச்சியை பத்தி தப்பா சொல்றதுக்கு என்னையா இருக்கு?
இங்க பாருங்க, ராகினியும் சரி குகனும் சரி அப்படி பட்டவங்களே கிடையாது.
இத பார், அந்த குகன் ஒரு பொறுக்கி. அவனை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அவனை பத்தி நீ ஒன்னும் சர்டிபிகேட் கொடுக்க தேவையில்லை. ஆனா என் தங்கச்சி பத்தி சொன்னதுனாலதான் எனக்கு சந்தேகமா இருக்கு. ஒழுங்கு மரியாதையா உண்மை என்னன்னு சொல்லு. சொல்லியா?
ஆமாம் செல்லையா, ராகினி அப்படிப்பட்ட பொண்ணே கிடையாது. என் பொண்ணை பத்தி எனக்கு நல்லா தெரியும். ஏதோ சரியான விவரம் தெரியாம ஏதோ சொல்றீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லையா, விவரம் தெரிஞ்சுதான் சொல்றேன். இப்பதான் என் தங்கச்சி பிரியா போன் பண்ணி நடந்த விஷயத்த சொல்லிச்சு. அவ சொன்னதை நான் அப்படியே உங்ககிட்ட சொல்றேன்.
இல்ல, நீங்க சொல்றதுல எனக்கு நம்பிக்கை வரல. இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவனுடைய அம்மா இங்க வந்து எங்களால வர முடியலனாலும் பரவாயில்ல, நீங்க ராகினிக்கு குகனும் கல்யாணம் பண்ணி வச்சிருங்கன்னு கேட்டு போனாங்க. அப்படி ஒரு நிலைமை இருக்கும்போது எதுக்கு அனாவசியமா குகன் ராகினியை கடத்தணும்?
யோ, முதல்ல உன் தங்கச்சிக்கு போன போடியா, அவகிட்ட என்ன ஏதுன்னு கேட்போம்.
ஒரு நிமிஷம் இருக்கு சார், அவகிட்ட கேட்கறேன்.
ஸ்பீக்கர்ல போடுங்க, எல்லாரும் கேட்கலாம்.
இந்தாங்க
செல்லையா தான் கூப்பிடுறாரு.
பேசுங்க.
அண்ணே சொல்லுங்கண்ணே.
ஆ பிரியா, நீ சொன்ன விஷயத்த நான் சொக்கையா கிட்ட சொல்லிட்டேன். இங்க யாரும் நம்ப மாட்டேன்றாங்கம்மா. நடந்த விஷயத்த நீயே சொல்லுமா.
நானும் ராகினியும் கார்ல போயிட்டு இருக்கும்போது காரைக்குடியை தாண்டறப்போ அவுட்ல ஒரு கார் வந்து எங்க காரை மறிச்சிச்சுன்னு. அதுல இருந்து அந்த குகன் இறங்கி வந்து எங்க கார் கதவை திறந்து ராகினி அவனோட வர சொல்லி கூப்பிட்டான். ராகினி என்கிட்ட எதுவுமே சொல்லாம அவன் கூட சேர்ந்து கார்ல ஏறி போயிட்டான்னு. எங்க போறாங்க எதுக்கு போறாங்கன்னு எனக்கு ஒண்ணுமே தெரியலன்னு.
பிரியா, ராகினி அப்படிலாம் பண்ற பொண்ணு இல்லம்மா, தப்பா எதையும் சொல்லாதம்மா.
அம்மா, நான் சொல்றதுல நம்பிக்கை இல்லைனா இதோ பக்கத்துல தான் டிரைவர் நிக்கிறாரு, நான் அவர்கிட்ட கொடுக்கறேன், நீங்களே கேளுங்கம்மா. அண்ணே, என்ன நடந்துச்சுன்னு நீங்களே சொல்லுங்கண்ணே.
ஆ ஆ அம்மா, நான் டிரைவர் பேசுகிறேம்மா. நாங்கள் போயிட்டு இருக்கும்போது ஒரு கார் எங்களை சைடு வாங்கி முட்டுற மாதிரி வந்து நின்றுச்சுமா. தண்ணி போட்டு வண்டி ஓட்டுறான்னு நான் அந்த டிரைவர்கிட்ட சண்டைக்கு போனேம்மா. இறங்கி அந்த பக்கம் போன கேப்பில் இந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு அந்த பையன் போய் காரில் ஏறிட்டாம்மா. என்னால் ஒன்றும் பண்ண முடியலம்மா. நான் மடக்கிறதுக்குள்ளே அவன் என்னை பிடிச்சி கீழே தள்ளிட்டு காரை எடுத்துகிட்டு வேகமாக போயிட்டாம்மா. ஒரு நிமிஷம் இருமா, நான் அந்த அம்மாட்ட கொடுக்குறேன்.
ஆ ஹலோ,
ஏமா நீ தடுத்திருக்க கூடாதம்மா.
எல்லாமே மின்னல் வேகத்துல நடந்து போயிருச்சுமா. நான் இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்ல. அவன் இறங்குனா, ராகினிய கூப்பிட்டான். ராகினி மாட்டேன்னு சொன்னா. அவன் உடனே தற்கொலை பண்ணிக்குவேன்னு சொன்னாமா. ராகினி அவன் கூட போயிட்டா. எனக்கு என்னென்ன புரியறதுக்குள்ள எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சுமா. அந்த காருக்குள்ள அவனோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு மூணு பேர் இருந்தாங்கம்மா. நாங்க போன வண்டி டிரைவரும் அந்த டிரைவரோட சண்டை போட்டாருமா. எங்க டிரைவரை புடிச்சு தள்ளி விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்கம்மா. வேற ஒரு ஆம்பளை துணை இல்லாம நான் ஒத்தால என்னமா பண்ண முடியும்? அதுவும் ராகினி அவளோட லவ்வரோட விருப்பப்பட்டு போகும்போது நான் என்னமா செய்ய முடியும்?
சரி பிரியா, நீ சட்டுன்னு வீட்டுக்கு வா, அப்புறம் நேர்ல பேசிக்கலாம்.
ஆ சரின்னு வச்சிருவா.
அந்த குகன் வீட்டாளுங்க திட்டம் போட்டு நாடகம் நடத்துறாங்க, சந்தேகமே இல்ல. ஒரு பக்கம் குகனை தூண்டி விட்டு ராகினி கடத்த சொல்லி ஏற்பாடு பண்ணிட்டு, இன்னொரு பக்கம் நமக்கு சந்தேகம் வராம இருக்கணுங்கிறதுக்காக அந்த பொம்பளை உங்களை வந்து பார்த்து என்ன பார்த்து கல்யாணம் நடத்த சொல்லி நாடகம் நடத்திருக்கு. இதுக்குள்ள நான் தலையிடக்கூடாதுங்கிறதுக்காக சுப்பு மாமாவை ஆள் வச்சு அடிச்சு என்ன மிரட்ட ட்ரை பண்ணிருக்காங்க. இதை நான் சும்மா விட மாட்டேன். இவங்க நல்லவங்களா இருந்திருந்தா ஏன் இப்படி திருட்டு பசங்க மாதிரி என் தங்கச்சியை கடத்தணும்? ஆள் வச்சு பொண்ணு கடத்துற கேடு கட்ட குடும்பத்துக்கு என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன். இப்பவே போய் அவனை ரெண்டுல ஒண்ணு என்னன்னு கேக்குறேன். மாமா நீங்க எங்கூட வாங்க வாங்க.
இது தெய்வீக மலை மோதும் பிருந்தாவனம்.
மோ
வாங்க தம்பி.
திட்டம் போட்டு பண்றதெல்லாம் பண்ணிட்டு வாங்க தம்பி வேறயா?
என்ன தம்பி சொல்றீங்க? நான் என்ன திட்டம் போட்டு பண்ண?
உன் பையன் என் தங்கச்சி ராகினியை கூட்டிட்டு ஓடி போயிட்டான். இதெல்லாம் உங்க ஏற்பாடு தானே?
என்ன தம்பி சொல்றீங்க?
என்ன தம்பி சொல்றீங்களா? என் மாப்பிள்ளை தமிழ் தானே சொல்லிருக்கான், தெலுங்குல சொல்றான். என்ன புரியாம இருக்க? இல்ல புரியாம நடிக்கிறியா?
பண்றதெல்லாம் பண்ணிட்டு அவனை ஊரை விட்டு அனுப்பியிருக்கீங்க. எங்க அனுப்பியிருக்கீங்க அவனை?
ஐயோ கடவுளே, என் மகன் உயிரோட தான் இருக்கானா? அவன் எங்க இருந்தாலும் நல்லா வைப்பா.
மாப்பிள்ள பாத்தியா, எல்லாம் இந்த பொம்பளை பண்ண ஏற்பாடுதான்.
உன் புருஷங்க எங்க உள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கானா? கூப்பிட இருந்தால. யோ யோ
ஏய் எங்கடா இருக்க?
டேய் டேய் டேய், இங்க எதுக்குடா வந்த?
வெளியில வாயா.
போங்கடா வெளியே.
நான் ஒண்ணும் வீட்டுக்கு விருந்து சாப்பிடறதுக்காக வரல. என் தங்கச்சி எங்க?
ஏய் வெளியே போடான்னா தங்கச்சி அக்கான்னு இங்க வந்து கேட்டுட்டு இருக்கா?
யோ என்ன என்ன புருஷன் பொண்ணு சேர்ந்து நாடகம் ஆடிட்டு இருக்கீங்களா?
போடா வெளியே.
என் மாப்பிள்ளை தங்கச்சி ராகினி எங்கேயா ஒளிச்சு வச்சிருக்கீங்க?
நாங்க எங்கேயா ஒளிச்சு வச்சிருக்கோம்?
என்ன உன் பையன் தான் என் தங்கச்சி கூட்டிட்டு ஓடி போயிருக்கான். நீங்க தானே திட்டம் போட்டு கொடுத்துருக்கீங்க. உங்களை கேட்காம வேற யாரு கேப்பா?
என்னடா சொல்ற, ஓடி போயிட்டானா? நாளைக்கு என் பையனுக்கு வேற ஒரு பொண்ணோட கல்யாணம் ஏற்பாடு பண்ணிருக்கேன். அப்படி இருக்கும்போது என் பையன் உன் தங்கச்சி இழுத்துட்டு போறதுக்கு நான் ஏன்டா திட்டம் போட்டு கொடுக்கணும்?
அத உன் சம்சாரத்திட்டே கேளு.
என்ன புள்ளையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலே ஆட்டுறீங்களா?
ஏய், என்னடி சொல்றான் அவன்? நீ என்னடி பண்ண?
நான் ஒண்ணும் பண்ணலங்க, எனக்கு ஒண்ணும் தெரியாது.
என்னம்மா ஒண்ணும் தெரியாது? என்ன ஒண்ணும் தெரியாது? உங்க வீட்டு பையன் எங்க வீட்டு பொண்ணை இழுத்துட்டு வர்றதுக்கு திட்டம் போட்டு கொடுத்தவதானே நீ?
ஏய், அப்படி ஒண்ணு நடந்திருந்தா அதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாதுடா.
யோ, சும்மா நடிக்காதயா. எந்த சம்மந்தமும் இல்லைன்னா எதுக்காக உன் பொண்டாட்டி என் வீட்டுக்கு வந்து என் அப்பாவை பார்க்கணும்? என்ன எதுக்காக பார்க்கணும்? என்கிட்ட வந்து ராகினிக்கு குகனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்குன்னு சொல்லணும். எல்லாத்தையும் திட்டம் போட்டு பண்ணிட்டு கேப்ல உன் பொண்டாட்டி அனுப்பி எங்க வீட்டுல பொண்ணு கேட்கற மாதிரி ஒரு டிராமா போட்டு அந்த கேப்ல உன் பையனுக்கு திட்டம் போட்டு கொடுத்து என் தங்கச்சி இழுத்துட்டு வர வச்சிருக்கீங்க, அதானே?
என்னடி இதெல்லாம்? என்ன பேசுறான் பாத்தியா? இந்த பரதேஷ் போய் வீட்டுக்கு நீ போயிருந்தியாடி?
பாத்தியா மாப்ள, இவர் என்னமா அந்த அம்மா ஆவேசத்துல அடிக்கிற மாதிரி அடிப்பாராம், அந்த அம்மா வலி தாங்க முடியாம அழுகுற மாதிரி அழுகுமா. ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன நாடகம் போடுறாங்க பாரு.
பாத்தியாடி என்ன பேசுறான் பாரு. இந்த அவமானம் எனக்கு தேவையா? சொல்லுடி, என்னடி பண்ண? காலையில அவன் எழுதி வச்சுட்டு போன லெட்டரை படிச்சு பார்த்துட்டு நீ பதட்டப்பட்டப்பவே நான் உஷாரா இருக்க முடியும். என்ன பண்ணிட போறேன்னு விட்டேன் பாரு, அதாண்டி நான் பண்ண தப்பு. சொல்லுடி, என்னடி பண்ண?
ஏங்க சத்தியமா எனக்கு எதுவும் தெரியாதுங்க. புள்ள செத்து போயிடுவாங்கிற பயத்துல இவங்க வீட்டுக்கு போய் என் புள்ளைக்கு எப்படியாவது நீங்க தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு கேட்டேன். இந்த தம்பிக்கிட்டே அதை தாங்க சொன்னேன். மத்தபடி என் புள்ள எங்க போனா என்னன்னு எனக்கு எதுவுமே தெரியாதுங்க. இவர் சொன்ன தகவலை கேட்டுதான் என் புள்ளைக்கு எதுவும் ஆகல, அவன் நல்லபடியா இருக்கான்னு சந்தோஷப்பட்டேன்.
ஏண்டி உன் புள்ள இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருந்தான்னா அவன் உயிரோட இருக்கிறத விட செத்து தொலைலாண்டி.
ஏங்க ஏங்க இப்படி வெறி பிடிச்ச மாதிரி பேசுறீங்க? ஆசைப்பட்ட பொண்ணோட அவன் வாழ நினைக்கிறது தப்பா? நீங்களே இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சிருந்தா அவன் இப்படி பண்ணிருக்க மாட்டான்ல.
குடும்பம் அடியது குடும்பமா அது? அந்த குடும்பத்தோட லட்சணம் என்னங்கிறது இதோ வந்து நிக்கிறானுங்கள தடி தாண்டவராயனுங்க. இவனுங்களை பார்த்தாலே தெரியல உனக்கு. அது ஒரு குடும்பம். இந்த குடும்பத்துல போய் நான் சம்மதம் பண்ணணுமா?
யோ, என் குடும்பத்தை பத்தி ஏதாவது தப்பா பேசுன உன் வாயை அப்படியே கிழிச்சிருவேன்.
சும்மா நிறுத்துங்கடா. மறுபடியும் மறுபடியும் என் வீட்டு வாசல்ல வந்து நின்னு எப்படியாச்சும் ராகினிக்கு வாழ்க்கை கொடுங்கன்னு சொல்லி நீங்க தானே வந்து கெஞ்சுறீங்க.
யோ, யார் யா கெஞ்சினா? நீ தான் ஏன் கெஞ்சின? உன் பொண்டாட்டி தான் என் வீட்டுக்கு வந்து என் அப்பாவை பார்த்தா என்ன எதுக்காக வந்து பார்க்கணும்? இதெல்லாம் அவங்க செஞ்சது தானே.
டேய், திரும்ப திரும்ப ஏன்டா அதே சொல்லிட்டு இருக்கீங்க? நீ சரியான ரோசக்காரனா இருந்தா நான் என் பையனுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ண மாதிரி நீயும் உன் தங்கச்சிக்கு வேற ஒரு இடத்துல மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்க வேண்டியதானடா. ஏன்டா பண்ணல? வெள்ள போகாத மாட்ட ஏமாளி தலையில கட்டுற மாதிரி உன் தங்கச்சியை எப்படியாவது என் பையன் தலையில கட்டலாட்டு பாக்குறியா? மானங்கெட்ட பயல. காத்திருந்து சாதிச்சு காரியத்தை முடிச்சிட்டு இப்ப உங்களுக்கு ஒண்ணும் தெரியாத மாதிரி இங்க வந்து சத்தம் போடுறீங்களா? ஏய், வெக்க கெட்ட பயலடா. என் பையன் ஒன்னும் உங்க வீட்டு பொண்ணை இழுத்துட்டு ஓடிருக்க மாட்டான்டா. உங்க வீட்டு பொண்ணுதான் என் பையன் இழுத்துட்டு ஓடிப்பாடா. ஓடுகாலி
யோ, என் தங்கச்சி பத்தி ஏதாவது தப்பா பேசுன அப்புறம் நடக்கிறதே வேற. உன்னை என்ன பண்றேன் பாரியா.
ஓட.
என்னப்பா இங்க சண்டை?
கோயில நாதஸ்வரம் வாசிக்கிற சொக்கலிங்கம் அவரோட பொண்ணு இந்த வீட்டு பையனை இழுத்துட்டு ஓடிட்டாளாம்.
வாடி, நீ என்ன அடிச்சப்பவே சொன்னேனே இதுக்கெல்லாம் நீ அனுபவிப்பேன்னு. இப்ப உன்னை அடிக்க முடியும்டி. ஆனா நீ எனக்கு மருமகளா போறேன்னு தாண்டி விட்டு வைக்கிறேன். அவனையும் எடுத்துட்டு வாங்கடா.
விடுங்கடா என்ன.
வாடா.
எங்கடா கூட்டு போறீங்க?
டேய் டேய், பேசணும்.
விடுங்கடா.
டேய் வாடா.
குகன்,
டேய்
ராகினி,
ம்
ராகினி,
போட்டணும்.
குகன்,
ஏய், என்ன உருகுறீங்களா ரெண்டு பேரும்?
ஏய், இப்ப எதுக்கு நீ அவரை கூட்டிட்டு வந்த?
கல்யாணம் பண்ணி வைக்கத்தான். என்னடி முழிக்கிற? உனக்கும் அவனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக தூக்கிட்டு வந்தேன்னு நினைச்சியா? உனக்கும் சரத்துக்கும் நடக்க போற கல்யாணத்துக்கு சாட்சி வேணுங்கிறதுக்காக தான் சாக போறவனை தடுத்து சாக விடாம தடுத்து தூக்கிட்டு வர சொல்லிட்டேன்.
ஏய் விடுங்கடா.
காதலியோட கல்யாணத்துக்கு சாட்சி அளிக்கிற பாக்கியம் எத்தனை பேருக்கு நீ கிடைக்கும்? ஆனா வெளி உலகத்துக்கு பொறுத்த வரையில நீங்க ரெண்டு பேரும் திருட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஓடி போனதா தாண்டி தெரியும்.
ஏய் கைய விடுறா.
எப்படி என் திட்டம்? இங்க பாருடி.
ஏய், ஒரு தடவை பட்டுட்டு உனக்கு இன்னும் புத்தி வரல?
ஏய், என்னடி ஒரு தடவை தப்பு நடந்துட்டா ஒவ்வொரு தடவையும் அப்படியே நடக்கும் நினைச்சியா? இந்த தடவை திட்டம் போட்டது நான்டி. சுந்தரி திட்டம் போட்டா தோத்ததும் கிடையாது, சுந்தரி ஆசைப்பட்டது நடக்காம இருந்ததும் கிடையாதுடி. இத பார், இன்னும் கொஞ்ச நேரத்துல உனக்கும் சரத்துக்கும் கல்யாணம். எந்த சூராதி சூரா வந்து தடுக்கிறான்னு நானும் பாத்துறேன்.
ஏய், உன் லூசு பையனை நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு நினைச்சியா? அதை விட நான் செத்துருவேன்டி.
ஆ, உன்னையாரு சாக விட்டாங்க? இத பார், இந்த கல்யாணத்துக்கு நீ சம்மதிக்கலனா உன்ன ஒண்ணு பண்ண மாட்டேன். உன் காதலன் குகனை தாண்டி வெட்டுவேன்.
குகன், ஏய், நீ நல்லாவே இருக்க மாட்டேடி.
ராகினி, இவங்க சும்மா சொல்றாங்க ராகினி, இதுக்கெல்லாம் பயப்படாத ராகினி. நான் சாக துணிஞ்சு தான் வீட்டை விட்டு வந்தேன். சாக போறவன அவங்க தடுத்து கடத்திட்டு வந்தாங்க ராகினி. சாகுறதுல எனக்கு எந்த கவலையும் இல்லை ராகினி. ஏய் இங்க பாருடி, ராகினி விட்டுடி, என்ன என்ன பண்ணிக்கோடி.
குகன், குகன், என்ன குகன்?
என்னடி ரெண்டு பேரும் ரொம்ப தான் உருகிக்கிறீங்க? அவன் தான் சொல்றான்ல சாகறதுக்கு ரெடின்னு. அவனே ரெடிங்கிறப்ப நீ ஏண்டி துடிக்கிற? இத பார், அவன் வாழணும் நீ நினைச்சினா ஒழுங்கா இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிற.
ஏய் விடுறா
இல்லன்னு வச்சுக்க அவனும் சாவான், உனக்கும் கல்யாணம் நடக்கும்.
ராகினி.
எது பெட்டர் நீயே பாத்துக்கோ. ஏய், இவளை கூட்டிட்டு போய் ரெடி பண்றீ.
ஏய் விடுங்கடா.
அம்மா, நான் ரெடியாடுறேன்.
போடா, நீயும் சீக்கிரம் ரெடி ஆகு.
ஆ.
இது தெய்வீக மலை மோதும் பிருந்தாவனம். இங்கு கைவீசும் காற்றோடு பூக்கள் மனம். இவை பல்லாண்டு வாழ்கின்ற பன்னீர் மரம். குளிர் சொல் கொண்டு மழை மேகம் வாழ்த்து சொல்லும் அழகே.